வணக்கம் நண்பர்களே. பிளட் ரிலேஷன், இரத்த உறவுமுறை, அதுலேருந்து ஒரு கொஸ்டின் நிச்சயமாக இருக்குங்க. அதிகபட்சம் 3 கேள்வி வரை இருக்கும். குரூப் 2 மெயின்ஸ்லேயாக இருக்கலாம், அல்லது எஸ்ஏயாக இருக்கலாம், எந்த ஒரு TNPSC எக்ஸாமாக இருக்கலாம், அல்லது டிஎன்யூஎஸ்ஆர்பி எக்ஸாம். இதில் மினிமம் ஒரு கேள்வி, அதிகபட்சம் 3 கேள்வி. ஒரு பேசிக்கான சிம்பிளான ஷார்ட்கட் ஒரு 2-3 ட்ரிக்கை தெரிஞ்சுக்கிறது மூலமாக இந்த கொஸ்டினை ரொம்ப தெளிவாக ஆன்சர் பண்ண முடியும். அந்த ட்ரிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு 5 கணக்கே அப்ளை பண்ணிடுவோம். கடைசி வரை வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கையில் ஒரு 3 கொஸ்டின் கரெக்டான ஆன்சர் உங்களால் எடுக்க முடியுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், பிளட் ரிலேஷனில் ஆண் அப்படின்னா ஒரு வட்டம் போட்டு அதில் ப்ளஸ் போட்டுக்கிட்டேன் நான் என்னுடைய லாஜிக். சார் அது என்ன சார் ஆணுக்கு ப்ளஸ்ஸு அப்போ பெண்ணுக்கு மைனஸா? நான் அப்படி எடுத்துக்கிட்டேங்க. பாசிட்டிவ் நெகட்டிவும் சேர்ந்தால் தானே பல்பு எரியுங்க. அதனால் ஆண்னா ப்ளஸ், பெண்ணுனா மைனஸ். இப்போ ஆண் அப்படின்னாலே எப்பவும் வட்டம் போட்டு ப்ளஸ், பெண்ணுனாலே மைனஸ். இவங்க 2 பேரும் கணவன் மனைவியாக இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இவங்க 2 பேரும் கணவன் மனைவியாக இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி போடணும்னா எப்படி போடணும். 2 பேரும் கணவன் மனைவி. உடன் பிறந்தவங்க, அதாவது சகோதர சகோதரி, அக்கா அண்ணே அல்லது தம்பி தங்கச்சி அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டு பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஐஃபன், அதுக்கடுத்து பெண். இவங்க ரெண்டு ஒரே அம்மா அப்பாவினுடைய குழந்தைகள், ஒரே அம்மா அப்பாவினுடைய குழந்தைகள். அடுத்ததாக தந்தை மகன், தந்தை மகன். அப்போ தந்தை மேலே இருக்கிறாரு, கீழே மகன் இருக்கிறாங்க, கீழே மகன் இருக்கிறாங்க. இதே இது தாய் மகள் அப்படின்னு வச்சுக்கோமே. அப்போ தாய் மகள் இந்த மாதிரி, தந்தை மகள், தந்தை மகள் இந்த மாதிரி மேலே கீழே போடணும். அதை மீதியை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதாங்க. அடுத்தது தாத்தா பேரன் அப்படின்னு வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். தாத்தா பேரன், அப்போ மேலே தாத்தா, இடையில ஒரு ஆண் அல்லது பெண், அப்படிதானே? ஆண் அல்லது பெண், கீழே பேரன். இப்போ சார் இவ்வளோ டீட்டெயிலாக போடணுமா? தாத்தா, இப்போவும் தாத்தா பேரன் தாங்க. ஒரு ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷன், அவ்வளோதான். பாட்டி பேரன், அப்போ பாட்டி பேரன் இப்படி போட்டுக்க வேண்டியதான். ஓகேவா? இப்போ உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் பேசிக் ரூலு. இதை ஃபாலோ பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கொஸ்டின் சால்வ் பண்ண போகிறோங்க. கடைசி வரை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாயிண்டிங் டு எ ஃபோட்டோகிராஃப், பைலிங்குவலாக தான் சொல்கிறேன். ஏன்னா பைலிங்குவலாக நடத்தினா தான் Reasoning புரியும். Pointing to a photograph, Raj said. Raj வந்து ஒரு ஃபோட்டோவை பார்த்து அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார் அப்படின்னு சொல்கிறான். I have no brother or sister, எனக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் இல்லை. But that man's father is my father's son.
Whose photograph was it அப்படின்னு கேட்குறான். தமிழில் ஒரு ஃபோட்டோவை காமிச்சு ராஜ் சொல்கிறாப்புல இவரின் தந்தை, ஒரு ஃபோட்டோவை காமிச்சு இதுதான் ஒரு ஃபோட்டோ, இவரின் தந்தை, இவரின் தந்தை எனது தந்தையின் ஒரே மகன். அப்போ இவரின் தந்தை யாருன்னா எங்கள் அப்பாவுடைய ஒரே மகன்னா யார்? நான் தானே. இவரின் தந்தை என் தந்தையின் ஒரே மகன். எங்கள் அப்பாவுடைய ஒரே மகன்னா நான். அப்போ ராஜ் இது இவரின் தந்தை எனது தந்தையின் ஒரே மகன் அப்படின்னு எனது, இதுதான் ராஜ். இந்த போர்ஷன் இது ஃபோட்டோ, நான் பாக்ஸ் மாதிரி போட்டிருக்கேன்னா அது ஃபோட்டோ. அப்போது இப்போ என்ன சொல்கிறாரு? எனக்கு உடன் பிறந்த சகோதரரோ சகோதரிகளோ இல்லை, ராஜ் கூட பிறந்தது யாருமே இல்லை. அதுக்கு இம்மிடியட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் தான் ஒரு நபரை சொல்கிறார். நபர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இங்கே ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது இந்த பர்சன் இவருக்கு அடுத்தது, இவருக்கு அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்னா ஒன்று இவருக்கு பிறந்தது மகனாக இருக்கணும் அல்லது மகளாக இருக்கணும். ஆப்ஷனில் எல்லாமே அவருடைய மகன் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆண் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சன், ஃபாதர், நெப்யூ அப்படின்னு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இவருக்கு அடுத்து வரணும்னா கட்டாயம் யார் தான்? இவருடைய மகன். இவருடைய மகன். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வீடியோவை நிப்பாட்டி வச்சுட்டு இந்த கொஸ்டினை வாசித்து நீங்கள் ஆன்சர் எடுத்து பாருங்கள். நிச்சயமாக உங்களால் கரெக்டான ஆன்சர் எடுக்க முடியுங்க. அடுத்த கொஸ்டின் இதை விட டீட்டெயிலாக சொல்கிறேன். Anbu introduces Ram as a son of the only brother of his father's wife. How is Ram related to Anbu? Ram அன்புவை அறிமுகப்படுத்தும் போது எனது தந்தையின் மனைவியின், எனது ராம் அப்படின்னு சொல்லியாச்சு, அவர் ஒரு ஆண். எனது தந்தையின், அவங்க அப்பா, எனது தந்தையின் மனைவியின், மனைவினாரு எங்கள் அம்மா, எனது தந்தையின் மனைவியின் ஒரே சகோதரனின், ஒரே சகோதரனின் மகன், ஒரே சகோதரனின் மகன். இப்போ ராம் அன்பை அறிமுகப்படுத்தும் போது எனது அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவர் தான் ராம். எனது தந்தையின், இந்த ப்ளஸ்ஸு தந்தை, இந்த ப்ளஸ்ஸு தந்தை, எனது தந்தையின் மனைவி யார்? எங்கள் அம்மா. சகோதரனின், ஒரே சகோதரன், எங்கள் அம்மாவுடைய சகோதரன் யார்? எனக்கு மாமா. எங்கள் அம்மாவோட அண்ணன் அல்லது தம்பி யார்? எனக்கு மாமா, அவரின் மகன். அப்போது ராமுக்கு இது மாமா பையங்க. அதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க? கசின் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமா பையனை கசின் பிரதர்னு சொல்லுவாங்க. மாமா பொண்ணை கசின் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் மாமா மகன், மாமாவின் மகள் அப்படின்னு சொல்லிடலாம். ஆன்சர் மாமாவின் மகன். அடுத்த கொஸ்டின் இன்னும் நம்ம உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்க முடியும்.
Pointing out to a photograph, a man tells to his friends, she is the daughter of the only son of my father's wife. How is the girl in the photograph related to man? புகைப்படத்தில் இருக்கும் ஒரு பெண்ணை காண்பித்து ஒரு நபர் எனது தந்தையின், அவருடைய தந்தையின், எனது தந்தையின் ஒரே மகனின் மகள். எனது தந்தையின் ஒரே மகன்னா யாரு? நான். அதுக்கப்புறம் எனது தந்தையின், நான் இருக்கிறேன், எனது தந்தையின் ஒரே மகனின், எனது தந்தையின் மனைவியின், ஒரு நிமிஷம் சின்ன மாற்றம், எனது தந்தையின் மனைவியின் ஒரே மகனின், எங்கள் அப்பாவுக்கு பையனாலும் எங்கள் அம்மாவுக்கு பையனாலும் நான் தானே, ஒரே மகனின் மகள். அப்போ இது நான், இது அந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய பெண். அப்போ இந்த பெண் எனக்கு யார்? மகள். எனது தந்தையின், எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுடைய மனைவி எனக்கு அம்மா, அம்மாவினுடைய ஒரே மகன்னா யார்? நான் தான். அவளுடைய மகள். அப்போது எனக்கு மகள்னா இங்கே ரிலேஷன் டாட்டர், மகள். அடுத்த கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியுங்க. ஏ பிஐ அறிமுகப்படுத்தும் போது, அப்போ பிஏ ஒரு ஃபோட்டோவில் வச்சு சொல்கிறாங்க, பிஐ அறிமுகப்படுத்தும் போது எனது தந்தையின், எனது தந்தையின், நான் எனது தந்தையின் பேத்தியின், எனது தந்தையின் பேத்தின்னா யார்? என் மகா, அப்படிதானே? எங்கள் அப்பாவுக்கு பேத்தின்னா யார்? என்னுடைய மகள். இதுதான் நான். எனது தந்தையின் பேத்தியின் கணவர், எனது தந்தையின் பேத்தியின் கணவர். அப்போ எனக்கு இது யார்? மகளுடைய வீட்டுக்காரர் யார்? மருமகன், மருமகன். அப்போ ஆன்சர் மருமகன். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், எனது தந்தையின் தந்தை, சாரி ஒரு சின்ன தவறு விட்டுட்டேங்க. எனது தந்தைனா எனது தந்தையின் தந்தையின், இன்னொரு வாட்டி, இதில் இடம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, நான் கொஞ்சம் மேலே தெளிக்கிறேன். நான் எனது தந்தையின், அடுத்து ஒரு தந்தையின், அடுத்தும் ஒரு தந்தையின் வருதா? அப்போ எனது தந்தையின் தந்தையின் பேத்தியின், அப்போ இது எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவோட பேத்தி, அப்போ எனக்கு கூட பிறந்த தங்கச்சி அல்லது அக்கா. அப்படி பேத்தியின் கணவர். அப்போ இது நான் எனது தந்தையின் தந்தையின் பேத்தி, பேத்தியின் கணவர். அப்போ இது யார்? எனக்கு தங்கச்சி ஹஸ்பண்ட் அல்லது அக்கா ஹஸ்பண்ட். அப்போ சகோதரியின் கணவன். ஆன்சர் சகோதரியின் கணவன். அப்போ பிரதர் இன் லா. அப்போ கூட பிறந்த ஆண் இல்லைன்னா அதை சகோதரியின் கணவன்கிறத பிரதர் இன் லா அப்படின்னு சொல்லலாம். சட்டப்படி சொந்தம். அதாவது அந்த மனுஷன் வந்து தன்னுடைய கூட பிறந்த பொண்ணை கட்டி கொடுத்ததுனால அது வந்து சட்டபூர்வமான உறவு, அதனால் பிரதர் இன் லா. அடுத்த ஒரு கொஸ்டின், அருண் ஒரு பெண்ணை சுட்டிக்காட்டி, pointing out a lady, Arun said, she is the daughter of the woman who is the mother of the husband of my mother. Who is the lady to Arun? Arun ஒரு பெண்ணை சுட்டிக்காட்டி அவள் எனது தாயின், நான் எனது தாயின் கணவரின், எனது தாயினுடைய கணவர்னா யார்? எங்கள் அப்பா. கணவரின் தாயின், என்னுடைய கணவருடைய எங்கள் அப்பாவினுடைய தாய், எனக்கு பாட்டி, அவளுடைய மகள். அப்போ மகள் இருக்காங்க. நான் இது எனது தாயின் கணவரின் தாயின் மகள். அப்போ எனக்கு இது எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுடைய கூட பிறந்தவங்க யார்? எனக்கு அத்தை. அப்படிதானே? பெண்ணாக இருந்தால் அத்தை. அப்போ ஆண்ட், அத்தை, ஆன்ட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அத்தை. ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் இந்த வீடியோ நிப்பாட்டி ஃபஸ்ட்லேருந்தே எல்லா கொஸ்டினையும் இன்னொரு வாட்டி சொல்லி பாருங்கள், உங்களால் நிச்சயம் ஆன்சர் பண்ண முடியும். Reasoning அது என்னதுங்க? பொருள் புரிந்து அதை ஆன்சர் பண்ணுறது தாங்க. குரூப் 2 மெயின்ஸில் 50 கேள்விகள், அந்த 50க்கு 50 ஸ்கோர் பண்ணுறதுல ஒரு 3 மதிப்பெண்கள் இதை கொடுக்குங்க. அப்போ இதை நல்லா தெளிவாக இந்த வீடியோ இன்னொரு வாட்டி பார்த்து நான் என்ன ட்ரிக்லாம் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட்டில் thanks அப்படின்னு ஒரு வேர்டு போடுங்க. Thank you friends.